அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சுட சுட சாதம், ரசம், மீன் வறுவல். வீடியோக்கு வாங்க. சுட சுட சாதம் வேகுது. மேனே என்னம்மா?
சாக்லேட் சாப்பிடுங்கம்மா.
சாக்லேட் டெய்ரி மில்கா?
ம்.
Thank you. காரசாரமாக மிளகு ஜீரகம் போட்டு ரசம், மீன் மசாலா பரட்டி வறுவலுக்கு ரெடியாக இருக்குது. மீன் வறுவல் பண்ண தோசைக்கெல்லாம் எல்லாம் கழுவி வச்சாச்சு. என்ன சாப்பிட்றிய?
அப்பாக்கா
வடகரி.
வடகறியா?
வடகரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம், நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குமா?
ஹரி ஓடி விளையாடுறேன்.
முருங்கை ஓடுது.
சாப்பிடுங்க.
ஆ, ரசம் சுட சுட ரசம், மீன் வறுவல் ஏ ஒன். ஓகே.